Royal lands and Homes ஒரு அருமையான அட்டகாசமான ரேட்டில் ஒரு நல்ல ஃப்ரண்டேஜில் CMDA அப்ரூவ்டோட ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. நேரடி ஓனர் விற்பனையில் நம்மளுடைய சப்ஸ்கிரைப் சொந்தம் ஒரு அர்ஜென்ட் தேவைக்காக விற்க ரெடியாக இருக்காங்க. இந்த சரௌண்டிங் உடனே வீடு கட்டி குடியேறலாம். இது Madhavaram மெட்ரோலேருந்து சரியாக 3.5 கிலோமீட்டரில் kavangarai grand லைனில் தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். பக்கா டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் 25 அடி ஃப்ரண்டேஜில் 980 சதுரடி சவுத் ஃபேஸிங்கில் தெற்கு வாசலில் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. சரௌண்டிங் பாருங்களேன், எவ்வளோ அழகான வீடுன்னு பாருங்க. அங்கே பாருங்க, ஃபுல்லாக வீடுகள் தான். சுற்றி சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடு தான். இங்கே வீடு தான், எல்லாமே வீடு தாங்க. இந்த ரோடு 24 அடி ரோடு, சவுத் ஃபேஸிங்கில் 988 சதுரடி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா டைட்டில் கிளியர், CMDA அப்ரூவ்டோட டைட்டில் கிளியராக ஒரு சூப்பர் ப்ராஜெக்ட் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. மெயினாக Madhavaram சரௌண்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணணும், வீடு கட்டணும், அதே சமயம் லோ பட்ஜெட்டில் ஒரு 4000 ரூபாய்க்கு நம்மளுக்கு லேண்டு கிடச்சிருமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். இன்றைக்கி மாதாவரத்தில் 7500 ரூபா 8000 ரூபாய்ங்க. மாதாவரத்துலேருந்து சரியாக 3.5 கிலோமீட்டரில் கிராண்ட் லைனில் டான் பாஸ்கோ ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 25 அடி ஃப்ரண்டேஜில் 988 சதுரடி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். CMDA அப்ரூவ்டோட பாக்ஸாக இருக்குது plot. Double bedroom, hall, kitchen, car பார்க்கிங்கோட ஒரு அட்டகாசமாக அருமையாக கட்டலாம். நல்ல ஃப்ரண்டேஜில் ப்ராப்பர்ட்டி தேடுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். இதோட விலை 4200 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது ஒரு அவசர விற்பனை. அதனால் ஓனர்கிட்ட நம்மளோட சப்ஸ்கிரைபர்னால கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு நான் உட்காந்து உங்களுக்கு பேசி ஒரு நல்ல ரீசனான ப்ரைஸுக்கு நான் பண்ணித்தரேன். கண்டிப்பாக ஒரு 100-200 எங்களால் குறைச்சி வாங்கி தர முடியும். அவரும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கார். நேரில் வந்து பாருங்கள், தெருவில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான இடம், அட்டகாசமான இடம். இந்த மாதிரி வாய்ப்புகள் உடனே வராது, ஒரு சில நேரங்களில் தான் வரும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் பயன்படுத்திங்க. எனக்கு விலை கம்மியாக வேணும் சார், எனக்கு வந்து ரேட்டு குறைக்க மாட்டுறாங்க சார் அப்படின்னா அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வரும்போது எனக்கு ரேட்டை குறைச்சி வாங்கித்தாங்கன்னா பண்ண முடியாது. இது வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் சைடுனால ஒரு 100-200 கண்டிப்பாக நான் பேசி உடச்சி நான் வாங்கி தரேங்க. நான் உங்கள் Zakir, Royal Lands and Homes, வீடாகவும் நிலமாகவும்.